அன்பும் நட்பும் எங்குள்ளதோ அங்கே இறைவன் இருக்கிறார் என்று ஒரு தமிழ் பாடல் இருக்கிறது, கிறிஸ்தவ பக்தி பாடல். பெரிய வியாழன் இரவு அந்த பாடலை பாடுவார்கள் வழக்கமாக, மற்ற நாட்களிலும் பாடலாம். இன்றைய வாசகம் அதுதான். அன்பும் நட்பும் இறைவனுடைய பிரசன்னம். இறைவன் நமக்கு வழங்கக்கூடிய கொடை, நாமும் அதை பிறருக்கு கொடுக்க முடியும். யாரையெல்லாம் அன்பு செய்கிறோமோ, யாரோடெல்லாம் நட்புறவாக இருக்கிறோமோ அங்கே அன்பு பகிரப்பட்டு உறவு வளர்கிறது. இயேசு நம்மை நண்பர்கள் என்று இன்றைய நற்செய்தியிலே அழைத்ததை வாசிக்க கேட்டோம். கடவுளுடைய அன்பு எப்போதுமே மாறாதது. நம்முடைய நிறம், நம்முடைய ஜாதி, நம்முடைய திறமைகள், அல்லது நம்மிடம் இருக்கிற பணம், நான் ஆண், நான் பெண், இப்படி எதுவுமே கடவுளுடைய அன்பை பெறுவதற்கு தடையாக இருக்காது. எல்லாரையும் அந்த கொடையிலே அவர் அழைத்து நல்வுறவிலே வாழ வழிகாட்டுகிறார். ஒருவேளை அந்த அன்பை பெற்றுக்கொண்டு பிறருக்கு நாம் அதை கொடையாக கொடுக்கிற பொழுது திரு அருட்சாதனம், நாம் காணுகின்ற திருப்பலி, இதன் மூலம் நாம் வளர்த்து கொள்கின்ற அந்த உறவும் அங்கே பிரதிபலிக்கும். திருத்தூதர்கள் அப்படி வாழ்ந்தார்கள். இந்த பாஸ்கா கால தொடக்கத்திலிருந்து திருத்தூதர் பணி நூலிலிருந்து நாம் வாசிக்க கேட்பதெல்லாம் அதுதான். இந்த இரண்டாம் வாசகத்திலே புனித யோவானும் அந்த அன்பை தான் சொல்கிறார். புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய திருமடலிலே பதிமூணாவது அதிகாரத்திலே அன்பை பற்றி தெளிவாக விளக்குகிறார். அன்புதான் எல்லாவற்றிலும் சிறந்தது என்கிறார். எனவே கடவுள் நம்மை இயேசு வழியாக அன்பிலே அழைத்து ஆசீர்வதித்திருக்கிறார். பெற்றுக்கொள்வோம், பிறருக்கும் அதை கொடையாக கொடுப்போம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.